அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நண்பர் முத்துசாமி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடி மாசத்துல நட்ட மூவாண்டன் மாமரம் கரெக்டாக மூணாவது வருஷத்துல பூ எடுத்துருக்குதுங்க. அதை இன்னைக்கு பதிவு பண்ணல. சரி, ஆடி நோம்பி அன்னைக்கு மங்களகரமாக மாமரத்தை போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்து போடுறோம். வந்து பார்த்தா ஃபுல்லாக பூத்து கிடக்குதுங்க. ஆடி மாதம் வேறு ஏதாவது மாமரம் பூக்குதா? பூக்காதுங்க. அதனால தான் இங்கே ஒரு மூவாண்டன், அங்கே ஒரு மூவாண்டன் இருக்குது பாருங்க, குட்டி மூவாண்டன். அதை வச்சு ஒரு வருஷம் இருக்குமா முத்து? ஒரு வருஷம் ஆச்சு. அது கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சுங்க. அதை தொட்டு காமிக்கிறேன் போய். எங்களுக்கு மூவாண்டன் தான் பிடிச்சிருக்குது. இதை இது முத்துசாமியோட வீட்டு தோட்டம். எத்தனை சென்ட் முத்துது? பத்து சென்டில் எல்லாம் பாருங்க. அகத்தி, பப்பாளி, முருங்கை, இங்கே ஒரு அத்தி. இது மூவாண்டன் மாமரம். இது கரெக்டாக வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இது கீழேருந்து அப்படியே இலை இருக்குது பாருங்க. இது மூணு வருஷத்துல காய்ச்சிரு. இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆடி மாசத்துல வச்ச மூவாண்டன் மாமரம். இது வருஷம் பூரா காய்க்குங்க. வெறும் பச்சை தண்ணி விட்டாவே காய்க்கி. முத்துசாமியோட வீட்டு தோட்டம் மாமரத்துக்கு சைடில் இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி இருக்குதுங்க. இது தக்காளி நட்டு விட்டதை வையாசியில் நட்டாங்க, நல்லா காப்புக்கு வந்திருக்குது. இந்த மிளகா செடி நட்டுருக்குது. இது வெண்டைக்காயா முத்து? இது வெண்டைக்காய் ஓட்டு இப்போத்தெல்லாம் முளைச்சிட்டு இருக்குதுங்க. சிகப்பு அகத்தி ஓரத்தில் இருக்குது, பப்பாளி இருக்குது. அப்புறம் என்னங்க இந்த பீக்கிங்க கூடி போட்டுட்ருக்குது. முத்துசாமி மேலே சோலார் போட்டிருக்கிற. அப்படி கரண்ட் பில் வர்றது இல்லைல்ல? ஆ, இதுக்கெல்லாம் ஓட்டுனாலுமே இப்போ பேசிக் மட்டும் வரும். ஈபிக்கு கொடுத்துட்டு ஈபி கிட்ட வாங்கிக்கிறோம். அது வீட்டுக்கு சோலார் போட்டார், ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. இப்போ நீ மழை பெஞ்சாச்சுன்னா அதில் எல்லாம் நட்டுடலாம் முத்து. அது கத்தரி அந்த மாதிரி வேறு காய்கறி, பீட்ரூட்டு எல்லாமே நட்டுடலாம். நல்ல செம்மண் பூமிங்க. அதனால நிறைய சும்மா போட்டு வச்சுருக்கிறீங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி உருவாக்கி வச்சிட்டிங்கன்னா எங்கேயும் போய் விஷமாக கலந்ததை வாங்க தேவையில்லை. நம்மளே உற்பத்தி பண்ணி நம்மளே சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம். வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. வருஷம் பூரா மாங்காய் சாப்பிட்டே இருக்கலாம், மாம்பழம் சாப்பிட்டே இருக்கலாம். ஓ, இந்த பக்கம் வாங்க பால், கொத்து கொத்தா பூத்து கிடக்குது சுற்றி வரோம். எப்படியுமே இந்த வருஷமே இந்த பூவுலேயே ஒரு இரநூறு காய் தேரும்ங்க. என்ன முத்த? ஒரு இரநூறு இல்லை, எல்லாம் கரெக்டாக வந்து வந்துடும். ஏன்னா உனக்கு வெய்ய காலம் இருந்தால் தானே பூ கொட்டிடு. அப்படியே கிளைமேட் மிதமாக இருக்கிறதுனால எல்லாமே பிஞ்ச ஒன்றும் இல்லை, பட்டாணி சைஸுக்கு மேலே ஆச்சு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் வந்துட்டா போதும், எல்லாமே காயாயிரு. அப்புறம் இப்படி ஒரு கொத்துக்கே, இந்த ஒரு கொத்துக்கே வந்து ஒரு இருபது காய் பிடிக்கும். மூவாண்டன் கொத்து பெரிய பெரிய கொத்தாக இருக்குது வேறு பூவு. இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கிறத பார்த்தாவே தெரியுங்க. இந்த இந்த ப சின்னதாக உருவாகுது வேறு. எப்படி இரநூறு காய் உறுதி. இதை இங்கே வாங்க, இங்கே பிடிச்சிருக்குது வேறு பிஞ்சு.
ம் இதை பிஞ்சு தெரியுது பாருங்க. இது ஒரு கொத்துக்கே, இந்த கொத்துக்கே வந்து ஒரு பத்து காய் தேர். அது கொத்து கொத்தா தானே பிடிக்குது மூவாண்டன். இரநூறு காய் வரும். காய் வந்தோடனே ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நட்டு கரெக்டாக மூணு வருஷம் ஆச்சு இல்லையா? வீடு புண்ணியர்ச்சின்னு ஒன்று எவ்வளோ நாள் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அதுக்கெல்லாம் பின்னாடி இந்த நம்ம கா மூணு வருஷம்தான் இருக்குதுக்கு இல்லையா?
மூணு வருஷம் தான் இருக்குது.
ம் அதான் மூணு வருஷத்தில் அது நல்லா பூ எடுத்துருது பாருங்க. இந்த ரெண்டு மூணாக வர்றது, இந்த ரெண்டாக வந்தாலே அது மூவாண்டன் தான். அது மூணாக இருக்குதா? அது மூணு மரமாக இருக்குது கீழே இருந்து, இது ரெண்டு மரமாக இருக்குது. இந்த நம்மக்கிட்ட செடி எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இந்த ரெண்டா மூணாக இருக்கிறத இதை இப்போ ரெண்டு இது எப்படியாவது விட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அப்படியே விட்ருங்க. அதே எல்லாமே மரமாட்டம் ஆக்கி நல்லா புஷ்ஷுன்னு புதராட்டம் வரும். இதையெல்லாம் சைடில் கட் பண்ணி விட்டேன். நீ இந்த கட்டே பண்ணியிருக்கக்கூடாது.
நானே கேட்டேன்.
மரத்தை வந்து மேலே கட் பண்ணி கீழால் இப்படி வச்சிருவேன் மாமரத்தை. அப்போ வந்து காய் பறிக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. மூவாண்டன் மாமரம் ஏன் மூவாண்டன் மூவாண்டன் சொல்லிகிட்டே இருக்கிறேன்னா பார்த்துக்குங்க. அதாவது ஒட்டு செடி வச்சு காய்க்கிறதுக்குள்ள இது காய்ச்சிரு. இப்போ சேகர் வந்து ஒட்டு பலா மரம் வாங்கி வச்சாப்புல மா நம்ம கொடுத்த ஒரு இருபது பலா மரம் நாட்டு மரத்தையும் வச்சுட்டு மாப்பிள்ளை நாட்டு மரம் காய்க்கிறதுக்கு லேட்டாகி ஒட்டு மரம் ஒரு நாலு வாங்கி வச்சுக்கலாம், நாலு வாங்கி வச்சுது. நாட்டு மரமெல்லாம் காய் பிடிச்சிருது, ஒட்டு மரம் ஒன்றும் கூட காய்க்கல.
இன்னும் ஒட்டு மரம் காய்.
அதனால் ஒட்டுக்கிட்டெல்லாம் நீ இருக்காது முத்து. நேற்று ஐம்பது ஏக்கரா மாந்தோப்புக்காரர் ஒருத்தர் வந்துட்டு சொல்லிட்டு போனார், இந்த வருஷம் சுத்தமாக நம்ம சாப்பிட்ற காய் இல்லைன்னு.
ஒட்டு மரம்.
ஆ பூராமே ஒட்டு மரம் தான், ஒட்டு செடிங்க. அது இந்த வருஷம் காப்பே இல்லைன்ட்டு போனார். அதனால வந்து இனி ஃப்யூச்சரில் வரக்கூடிய பருவநிலை மாற்றங்களை எதிர்கொண்டு காக்கக்கூடிய நல்ல வீரியமான நாற்றகமாக எடுத்து போட்டால் மட்டும்தான் காய்க்கும். சும்மா அரைக்குறையாக இருக்கிறதெல்லாம் காய்க்காது. மனுஷன்லேயும் அரைக்குறையான மனுஷனெல்லாம் ஒன்று இருக்க மாட்டான். நம்ம பாட்டம் போட்டன மாதிரி நல்ல வீரியமான வித்துக்கள் ஆறு இருக்குதா அதுக்கு தான் தாக்கு பிடிச்சி இருக்குது. நம்ம ஊரில் காட்டுக்குள்ளே முளைக்கிற வேப்ப மரம் மாட்டம் இருக்கும். எதாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் சரி, மாங்காய் மரமாக இருந்தாலும் சரி. இது பாருங்க, ஆடி மாதம் காய்ச்சிடுது. வருஷம் மூணு வாட்டி காய்க்கி அருமையான வெரைட்டி. மூவாண்டன் மூவாண்டன் ஏன் சொல்லிகிட்டே இருக்கிறேன்னா அதுதான் காரணம். ஃப்யூச்சரில் வந்து கரெக்டாக காய் நகர்த்தி கொண்டு போனால் தான் அடுத்த தலைமுறை மாம்பழம் சாப்பிடு. சும்மா வந்து இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை எல்லாம் எடுத்துகிட்டு இனிமேல் வந்து விவசாயம் பண்ண முடியாது இல்லையா? அன்னைக்கு இருந்த பொல்யூஷன் வேறு, தண்ணி நல்லா இருந்துச்சு, மண் நல்லா இருந்துச்சு. இதையும் தாண்டி இருக்கோன்னா இந்த மாதிரி வீரியமான நாட்டு தேவைப்படும். இதுக்கு எந்த மருந்து மடிக்க தேவையில்லை, எந்த உரமும் போட தேவையில்லை. பச்சை தண்ணி விட்டீங்கன்னா காய்க்குங்க. இதில் இருக்கிற ஒரே ப்ளஸ் பாயிண்ட் அதுதான், வெறும் பச்சை தண்ணிக்கே காய்ச்சிட்டே இருக்குது. வேணா கொஞ்சம் பெரிய வாத்தியாக பிடிச்சி எருகிற ஒரு அஞ்சாறு கூடை கொட்டி விட்டால் மரம் இன்னும் நல்லா செழிப்பாக இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.